வெப்பநிலை அதிகரிச்சுட்டு வருதுன்ற லிமிட்ல இப்போ இந்த வருஷம் இந்த அளவு வரைக்கும் உச்சபட்சமாக வெப்பநிலை போகலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு தகவல் இருக்குங்களா?
அது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
பருத்தி ஆடை உடுப்பது, வெள்ளை நேரத்தில் உடுப்பது, இந்த மாதிரிலாம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி அதற்கேற்ற உணவு முறைகள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுலேருந்து ஓரளவு பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கலாம். வெயில் இருக்கிற நேரத்தில் 2:45 மத்தியானம் இருக்குங்க, அந்த டைமில் வெளியில் போகாத இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சுட்டோம்னு வச்சுங்க ரொம்ப நல்லது. தேவை இருந்தாலும் பொதுவாக அந்த வெயில் நேரத்தை வெளியில் போக வேண்டாம். ராஜஸ்தான்லாம் அந்த மக்கள் அதுக்கு தயாராக இருப்பாங்க. சீலிங்கும் உயரமாக இருக்கும் மேல் பகுதியே, அதனால ஓரளவுக்கு பாதிப்பு குறையும். அடுத்து அவர்கள் வந்து வெள்ளை உடையை தான் பயன்படுத்துவாங்க. நம்ம தான் அந்த மாதிரி தயாராக இல்லை.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய சென்னை மண்டல இயக்குநரகத்தினுடைய முன்னாள் இயக்குனர் திரு ramanan அவர்கள். அவரிடம் தற்போது இருக்கிற கால சூழ்நிலைகள், பருவநிலை மாற்றங்கள், வெயில் தொடர்பான தகவல்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நான் நலமா இருக்கேன்.
இப்போது எல்லாரும் வந்து இந்த மார்ச் மாதம் அப்படின்னு இப்படி வரும்போதே வெயிலை பொறுத்த வரைக்கும் அந்த ஹீட் வேவ் அப்படிங்கிறது அதை பற்றின ஒரு விளக்கமும், இப்போ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு, எந்த நிலைமையில இருக்குது ஹீட் வேவ்ஸ்?
அதாவது ஒரு 40 டிகிரிக்கு மேலே வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அப்போ தான் இந்த இதெல்லாம் பற்றி பேச ஆரம்பிப்போம். பொதுவாக இந்த இயல்புக்கான ஒரு வெப்பம் ஒரு அளவு ஒரு 5 நாளைக்கு வச்சுருப்பாங்க ஆவரேஜ் வேல்யூன்னு. அதை காட்டிலும் ஒரு 4 டிகிரி போச்சுன்னா 2 இடத்துல வந்ததுன்னா வெப்ப அலைன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதிகமாக போச்சுன்னா சிவியர் ஹீட் வேவ், தீவிரமான வெப்ப அலைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். அதெல்லாம் நம்ம மே மாதம் தானே ஒரு ஊரில் வரத்தான் வரும். வெப்பம் அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த சக்தி தான் இந்த பருவமழைக்கான ஆதார சக்தியாக இருக்குது. அதுதான் அப்போனால்தான் இந்த காற்றெல்லாம் வந்து தாழ்வு நிலையெல்லாம் உருவாகி மழை நீரெல்லாம் உருவாகி இந்தியாவினுடைய பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கொடுக்கணும்னா அந்த சக்தி தேவை. அதுதான்
ஓகே, ஒரு பக்கம் வெயில் வர்றது கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வரப்போகிற மழைக்கு அதுதான் ஆதாரம்.
அதான் அதான் அதுதான்.
ஓகே சார். இப்போ ஆனால் அந்த நான் இப்போ இந்த தற்போது இந்த வருஷம் வரப்போகிற இந்த வெயில்னால அதாவது ஏதாவது மக்களுக்கு பிரச்சனையை கொடுக்குற வகையிலான அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் இருக்குமா?
கண்டிப்பாக இப்போ வந்து இப்போ கட்டடங்கள்லாம் அதிகமானதுனால நம்ம உணர்கின்றோம். ஸோ அதனால் நம்ம அதுக்கு கண்டிப்பாக சரி வருஷா வருஷம் காட்டுற வந்து சம்மர் எப்படி இருக்குன்னு தான் கேட்டுன்னு வருவாங்க.
அதை உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்குற அளவுக்கு.
நான் பதவி அந்த சீட்டில் இருக்கும்போது அதெல்லாம் கேட்கவே கேட்காதுங்கம்மா. எப்படியோ கோடை காலம்னா வெப்பம் இருக்கத்தான் இருக்கும். கோடை காலம் வெப்பம் இல்லாத இருந்தால் நிம்மதி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இல்லாத இருக்குன்னா கூட சக்தி இல்லை, மான்சூனுக்கு இல்லாத போயிடுமே, அதையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ வெப்பம் வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து தகவமைத்துக் கொள்ள வேண்டும், அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இந்த வெப்பத்தினால் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் பாலைவன பகுதியெல்லாம் இருக்கும், ராஜஸ்தான்லாம். அந்த மக்கள் அதுக்கு தயாராக இருப்பாங்க. ராஜஸ்தானில் பார்த்தா அந்த பில்டிங்கு பேலஸ் மாதிரிலாம் சீலிங்கும் உயரமாக இருக்கும் மேல் பகுதியே, அதனால ஓரளவுக்கு பாதிப்பு குறையும். அது ஒன்று. அடுத்து அவர்கள் வந்து வெள்ளை உடையை தான் பயன்படுத்துவாங்க. வெள்ளையான வேஷ்டி, அந்த அவங்க வேஷ்டி கட்ட மாட்டாங்க, அவங்க அந்த பைஜாமா அந்த மாதிரி ட்ரெஸ் தானே போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதுலேயே வெள்ளையாக போடும்போது உங்களுக்கு வந்து சூரியன் அதை கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் குறையும். அப்புறம் பெரிய பகடி தலைப்பாகையெல்லாம் போட்டுப்பான். ஸோ அவங்க அதெல்லாம் ரெடியாக இருக்காங்க, அவங்க உணவு முறை எல்லாமே தயாராக இருக்காங்க. நம்ம தான் அந்த மாதிரி தயாராக இல்லை. அந்த மாதிரி இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனை இல்லை. பருத்தி ஆடை உடுப்பது, வெள்ளை நேரத்தில் உடுப்பது, இந்த மாதிரிலாம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி அதற்கேற்ற உணவு முறைகள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுலேருந்து ஓரளவு பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
அந்தந்த பகுதிகளுக்கான ஒரு பழக்க வழக்கம்னு இருக்கு, அதை ஃபாலோ பண்ணாலே போதுன்றாரு.
இருக்குது, ஃபாலோ பண்ணோம் டெஃபினட்டாக. குளிர் அலை சூழல் இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கிறவங்களாம் கவலைப்பட மாட்டான், அங்கே இறப்பும் இருக்காது. காரணம் என்னன்னா சட்டியை வந்து வயத்தில் கட்டின்னு இருப்பாங்க, நெருப்பை வயத்தில் வச்சுக்கிறது கட்டின்னு இருக்கிற மாதிரி தான் அப்படி வச்சுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு அந்த ஹீட்டு அப்படி வரும். குளிர் அலை சூழல்னால ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இத்தனை பேர் செத்தான் அப்படிங்கலாம் வராது, ஏதோ மற்ற பகுதியில் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் தயாராக இருக்காங்க, அதுக்கேற்ற உடை, உணவு எல்லாமே அதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தகவமைத்து கொண்டு விட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி தயாராக இருக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தயாராக இருக்கணுன்றீங்களா?
இல்லை, எப்போ தயாராக இருந்துட்டோம்னா நல்லது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எந்த மாதிரி அப்படின்னு?
தயாராக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. இது வெயில் இருந்தாலும் ஒன்று தான், வெயில் இல்லாட்டாலும் ஒன்று தான். நம்ம ரெடியாக இருக்கோம், ரெடி ஃபார் it. வெயில் இருக்கிற நேரத்தில் 2:45 மத்தியானம் இருக்கு, அந்த டைமில் வெளியில் போகாத இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயம்னு வச்சுங்க ரொம்ப நல்லது. அந்த டைமில் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. வீட்டில் உள்ள இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிட்டோம்னா நல்லது தான். மாடியில் போயிட்டு இந்த வெள்ளை பூச்செல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள். தேவை இருந்தாலுடைய பொதுவாக அந்த வெயில் நேரத்தை வெளியில் போக வேண்டாம், அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அந்த சூரியன்லேருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்வது வந்து நல்லது. இதெல்லாம் பண்ணிட்டா நல்லது தான்.
பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் பார்க்கும் பொழுது வெயில் அதிகமாக இருந்த தருணங்கள் தமிழ்நாட்டில் எப்பப்போலாம் இருந்திருக்கு? இப்போ இருக்கிறத விட முன்னாடிலாம் அதிகமாகவே நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோன்ற வகையில் தகவல்கள் இருக்குங்களா?
ஃபேஸ் பண்ணியிருக்கோம். சென்னையுடைய ஹையஸ்ட் டெம்பரேச்சர் வந்து 2003 மே மாதம் வந்தது, 45 டிகிரி. மே 31 ஏதோ அந்த டைமில் வந்தது. ஸோ அதனால் அந்த மாதிரி 45 டிகிரிலாம் மெட்ராஸ்லேயே கூட வந்திருக்கு. 40 டிகிரி மேலே போனாலே அது வெப்பாலையை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். வேற ஒன்றும் இல்லை, நம்ம பாடி டெம்பரேச்சர் என்ன 98.4 ஃபாரன்ஹைட்டுங்கிறோம். அது செல்சியஸில் போட்டால் 37 வரும், 37.2 ஏதோ வரும். அதுக்கு மேலே போக போக நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதனால தான் மெயின் ரீசன் அதுதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த 40எல்லாம் வந்தால் ஐயோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, மோசமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் காரணம்.
அதான்.
ஏன்னா இப்போலாம் ரீசன் இந்த வெயில் காலம் வந்துட்டாலே இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் இதெல்லாம் கேள்விப்பட முடியுது, இந்த டேர்ம்ஸை கேள்விப்பட முடியுது.
ஆமாம் ஆமாம்
அரசாங்க தரப்புல இருந்தும் நிறைய அதுக்குன்னு முகாம்கள்லாம் அமைக்கிறாங்க செக் பண்ணிக்கிறதுக்கு.
ஆமாம், அறிவுறுத்தல்லாம் கொடுப்பாங்க.
எஸ் சார், அந்த ஹீட் ஸ்ட்ரோக் அதை மையப்படுத்தி ஏதாவது நீங்கள் சொல்கிறது தகவல் இருக்கா?
கண்டிப்பாக வெயிலில் போக வேணாம்னு சொல்லுவேன்.
ம்.
உச்சி வெயிலில் போகாதாம்பாங்க. உச்ச மத்தியானம் வேளை 2:45 அந்த டைமில் பீக் இது இருக்கும். அதில் தலையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்காத ஒரு பாதுகாப்பு இல்லாத போகும்போது அதனுடைய பாதிப்பெல்லாம் ஏற்படும். முடிஞ்ச அறுதி தவிர்ப்பது, வெளியில் போகிறது நல்லது. அதை ஏற்ற உணவு முறையை வந்து நம்ம எடுத்துக்கொள்வது நல்லது. கூழெல்லாம் குடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது.
Yes sir.
ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம அதுக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளையே நம்ம தயார் பண்ணிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் அந்த வெப்பநிலை அதிகரிச்சுட்டு வருதுன்ற லிமிட்டில் இப்போ இந்த வருஷம் இந்த அளவு வரைக்கும் உச்சபட்சமாக வெப்பநிலை போகலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு தகவல் இருக்குங்களா?
அது ஏதான ஒரு ஒரு மேப்பை போட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ இதை எடுத்துட்டீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் வெப்பம்? இயல்பை காட்டிலும் உயரமாக அதிகமாக இருக்குமா? இந்த நடுவில் நார்மல்னால் இயல்பு வெப்பம், இந்த செந்நிறம் மஞ்சள் இதெல்லாம் அபோவ் நார்மல், இயல்பை காட்டிலும் உயர்வு, பிலோ நார்மல் இயல்பை காட்டிலும் குறைவு அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு வானிலை ஆய்வு என்ன சொல்கிறதுனா, இந்த பகுதியில் மாத்திரம் கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்ற பகுதியெல்லாம் இயல்புக்கு அதிகமாக இருக்குன்னு காட்டுறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு மேப் ஏதோ ஒரு ஃபிகரை காட்டுறாங்க, ஒரு கால்குலேஷன் தான், அதுதான்.
அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் தான் கொஞ்சம் க்ரீனரியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே வெயில் அதிகமாக
ஆமாம் ஆமாம். அது இந்தியாவில் மொத்த பகுதியெல்லாம் பாருங்கள், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், தெலங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசாலாம் பயங்கரமாக காட்டுறது, ஜார்க்கண்டெல்லாம். ஸோ அந்த பகுதியை பார்த்தா நம்ம பகுதி பரவாயில்ல, இன்னும் பயங்கரமாக இருக்குன்னு காட்டுறது.
சரி. ஸோ அளவீடு ரீதியாக எந்த அளவுக்கு எட்டும்னு நினைக்கிறீங்க சார்? இத்தனை டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லி.
சரி, இந்த அளவீடு நான் ஏதாவது சொல்லட்டுமா, 45எல்லாம் வருமா ப்ரெடிக்ட் பண்ணுறதுலாம் அந்தந்த நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு ப்ரெடிக்ட் பண்ணுறது தான் வானிலை மையம் கொடுக்கறதா எடுத்து பார்த்துக்க வேண்டியது தான்.
ஓகே.
அது வேகமாக அந்த அடி காற்றுல அம்மியும் பறக்கிற மாதிரிலாம் வேகமாக அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ விதை இன்னும் வெப்பம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுதான் கடல் காற்றை தொடங்காத இருந்ததுன்னா உங்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும்.
ஸோ ஸோ ஃபைனலி ஒரு விஷயம், பொதுவான ஒரு பார்வையாகவே உலக வெப்பமயமாக்கல் அப்படிங்கிறதுல நிறைய விழிப்புணர்வாக ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு ஏன்னா வெப்பநிலை அதிகரிச்சுட்டு இருக்கு.
ஆ
தற்போதைய நிலையில உலகத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது வெப்பத்தை பொறுத்த வரைக்கும்?
அதாவது கண்டிப்பாக உலகளாவிய விஷயந்தான் இது. வெப்பம் அதிகரிக்கிறது எல்லா இடத்துலையும் அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு கவலைக்குரிய விஷயந்தான். காரணம் என்னன்னாக்கா, எதிர்காலங்களில் என்ன நடக்குங்கிறது வந்து நம்ம ஜாஸ்தி கவலைப்படல. ஆனால் சில தீவுகளில் உள்ள மக்கள் கவலைப்படுறாங்க. கிரிபாட்டி, மாலத்தீவுகள் போன்ற தீவுகள்லாம் கடல் மட்டத்துலேருந்து ஒரு சில மீட்டர் தான் உயரம். இது கடல் இதோடைய மட்டம் வந்து 2016 ஸ்டடியெல்லாம் பார்க்கும்போது 25 சென்டிமீட்டர் உயர்ந்திருக்கு. 1860 1860லேருந்து கணக்கிடும்போது அதெல்லாம் இன்னும் ஒரு மீட்டர் மாதிரிலாம் என்றைக்கான உயர்ந்தால் சில தீவுகள்லாம் காணாத போயிடும். ஸோ அந்த மக்கள்லாம் பயந்துட்டு இருக்காங்க, நம்ம இன்னும் பயப்படல. அப்புறம் அந்த தீவுகள்லாம் காணாத போச்சுன்னா அப்புறம் நம்ம பயப்பட ஆரம்பிப்போம்.
ஓகே.
அப்போ தான் நம்மளுக்கு அபாயமணி. அப்புறம் அடுத்து என்ன பண்ணுறது, நம்ம ஊரில் வந்துருமா, நம்ம எதனா செவுரு கட்டணுமா கடற்கரங்கிட்ட, அது மாதிரிலாம் தானே யோசிக்க ஆரம்பிப்போம்.
ஏன்னா நம்மளதுல கூட சில சில நேரங்களில் சில செய்திகள் பார்க்க முடியும். இந்த மாதிரி கடல் மட்டம் உயரும் பொழுது இன்னும் ஒரு 15-20 வருஷம் அல்லது 50 வருஷம் போகும்போது தமிழ்நாட்டினுடைய இந்த பகுதிகள்லாம் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே மூழ்கிற அபாயம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்மா.
அதில் அந்த மாதிரி ஏதாவது அப்படிப்பட்ட அபாயம் எந்த பகுதிகளுக்கு இருக்கிறது குறிப்பாக அப்படின்னு அதுக்கப்புறம் தான் பார்க்க வேண்டும்.
முதல்ல அங்கே அபாயம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம அலர்ட் ஆகணும், அப்புறம்தான் ஒன்று.
ஓகே.
அடுத்தது ஆக்சுவலி கடல்லேருந்து நிலத்தை மீட்ட நிகழ்வுகள்லாம் நம்ம இருக்குது. அந்த மாதிரிலாம் சுவர் கட்டிருப்பாங்க ஒல்லாந்தர்கள், ஹாலண்ட் பீப்புளெலாம்.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாம் உலக போருக்கு முன்னாடியே அந்த நாட்டில் விண்டு மில் ஜாஸ்தி. இந்த ஹாலண்ட்லாம் விண்டு மில்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த விண்மில் ஒரு பெரிய சுவரை கட்டிடுவாங்க கடல்லையே. அப்போ கடலுக்கு அந்த சுவரை கட்டின அப்புறம் முன்னாடி கடலாக இருந்த பகுதியில் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த விண்மில்லை பயன்படுத்தி அந்த தண்ணியெல்லாம் பம்ப் பண்ணி வெளியில் இறச்சிவிட்டு அப்புறம் அந்த பகுதி வந்து வேளாண்மைக்கு உகந்த பகுதி இல்லை, வளமான பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு போய் இங்கே வச்சு அதை ஒரு வளமான பகுதியாக மாற்றி அதுக்கப்புறம் நிலத்தை மீட்ட கதையெல்லாம் அவங்களுக்கு நிறையா இருக்குது. அந்த அணைகள் தான் டைக்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நம்ம சின்ன வயசுல கூட படிச்சிருவோம், அணை காத்த சிறுவன் புக்கை பாடப்பகுதியில் இருந்திருக்கும் அதெல்லாம்.
ஆமாம்.
அப்புறம் அடுத்தது வந்து அந்த செவுரு வந்து ஏதான புயல் வந்து தட்டிட்டு போயிடுதுன்னா என்ன பண்ணுறது, அந்த செவுரையை பலமான செவராக்கி ஒரு சாலை அளவுக்கு அகலம் உள்ள அந்த செவராக மாற்றிருப்பாங்க. அது எதையும் எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள செவராக மாற்றி நிலத்தையெல்லாம் மீட்டாங்க. அந்த மாதிரி பாம்பேல கூட பேக் பே ரெக்ளமேஷன் ஸ்கீம் சொல்லி நிலத்தையும் மீட்டார்கள், சௌபாத்தி அந்த ஏரியாலாம். அதே மாதிரி ஷிஷேல்ஸுங்கிற தீவெல்லாம் நிலத்தையும் மீட்ட கதைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளி ஏதாவது செவரெல்லாம்
அந்த மாதிரியான செயல்பாடுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
அதிகரிக்க வாய்ப்புண்டு.
ஓகே.
எல்லாம் இந்த மாலத்தீவுகள் அபாயம் பண்ணி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பான். செவரை கட்டுறையா கொஞ்சம் தள்ளியே கட்டு, கடல் நிலத்தை மீட்கலாம், அந்த இடத்துல ஒரு கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
வெப்பநிலை ரீதியாக நிறைய விழிப்புணர்வு நமக்கு தேவைப்படுது, செயல்பாடுகள் தேவைப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய தகவல்களை வைத்து விடுவோம், மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கட்டும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.